தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் அமைந்திருக்கும் மதுபான கடைகளை அகற்றுமாறு உச்சநீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் இருந்த 230 டாஸ்மாக் கடைகளில் 164 கடைகள் மூடப்பட்டன. டாஸ்மாக் வருமானத்தில் தொடர்ந்து முன்னிலை வகித்து வந்த திருப்பூர் மாவட்டத்துக்குள் அடங்கிய பெரும்பாலான கடைகள் நீதிமன்ற உத்தரவால் மூடப்பட்டன. இதனால் 90% வருமானம் பாதிப்புக்குள்ளானது. இதனால் இந்த மாவட்டத்தை சேர்ந்த டாஸ்மாக் அதிகாரிகள் மாற்று இடம் தேடி பம்பரமாய் சுழன்றனர். ஆனால் எங்கு சென்றாலும் டாஸ்மாக் கடைக்கு இடம் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. மாறாக தங்களுடைய எதிர்ப்பையும் தீவிரமாக வெளிப்படுத்தினர். இந்நிலையில் அகற்றப்பட்ட மதுபான கடை ஒன்றை திருப்பூர் சாமளாபுரம் பகுதியில் ஏப்ரல் 11ஆம் தேதியன்று டாஸ்மாக் நிர்வாகம் திறக்க இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து கொதிப்படைந்த அப்பகுதி மக்கள் அந்த பகுதியில் குழுமினர். காலை முதலே சாலையில் இறங்கி போராடத் தொடங்கினர். வீரியத்துடன் நடைபெற்ற போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர காவல்துறை பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் மக்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. இப்பகுதியில் மதுபான கடை திறக்கப்பட மாட்டாது என அதிகாரப்பூர்வமாக எழுதி கொடுத்தால் மட்டுமே இங்கிருந்து கலைந்து செல்வோம் என மக்கள் உறுதிபட தெரிவித்து விட்டதால் மாலை 4 மணியளவில் காவல்துறையினர் தங்கள் அதிகாரத்தை முன்னெடுக்க தொடங்கினர். மதுபான கடைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டதுடன் வெறியுடன் தாக்குதல் நடத்தினர். இந்த வன்முறை வெறியாட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் திருப்பூர் மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன். திருப்பூர் மாவட்ட உதவி கண்காணிப்பாளராக பாண்டியராஜன் பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகின்றன. 2005ஆம் ஆண்டு குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று ஆண்டிப்பட்டியில் பயிற்சி டிஎஸ்பியாக பணியில் சேர்ந்த இவரின் சொந்த ஊர் மதுரை திருமங்கலம். பெரியகுளம், உத்தமபாளையம் பகுதிகளில் தொடர்ந்து பணியாற்றியவர். அதன் பிறகு திருச்சுழி, பழனி ஆகிய ஊர்களில் டிஎஸ்பியாக பணிபுரிந்திருக்கிறார். இவர் பழனியில் பணியாற்றிய போது கேரளாவுக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த மணல் கடத்தலை கண்டுகொள்ளாமல் இருந்தவர். தன் கீழ் வேலை செய்யும் காவலர்களை பலரது முன்னிலையில் கடினமான தடித்த வார்த்தைகளால் திட்டக்கூடிய சுபாவம் கொண்டவர் என பாண்டியராஜனை பற்றி காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கிறார்கள். மாவட்டத்தின் எந்த பகுதியில் போராட்டம் என்றாலும் தன் படையினரோடு சென்று போராட்டக்காரர்களை பயமுறுத்தும் வகையில் மிரட்டலான தொனியிலேயே பேசுவார். சில மாதங்களுக்கு முன் பல்லடம் சுல்தான்பேட்டை பகுதி டாஸ்மாக் பிரச்சனையில் இதுபோன்ற போராட்டம் நடைபெற்ற போதும் அங்கு சென்று போராட்டக்காரர்களை மிரட்டும் தொனியில் பேசியவர். ஆனால் சாமளாபுரத்தில் டாஸ்மாக் கடைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் அவர் நடந்து கொண்ட விதம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தடியடி நடத்தியதும் அங்கிருந்து கலைந்து சென்ற பெண்கள் கூட்டத்துக்குள் புகுந்து தன் முழு பலத்தையும் அந்த பெண்களின் மீது காட்டியிருக்கிறார். எதிரே வந்த பெண்ணின் கன்னத்தில் பாண்டியராஜன் அறைந்ததால் காயமடைந்த அந்த பெண்ணுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக போராடிய மக்களின் மீது இந்த அளவுக்கு உக்கிரமான வன்முறையை காவல்துறை ஏன் கட்டவிழ்த்து விட வேண்டும்? பலமுறை அறிவுறுத்தியும் போராட்டக்காரர்கள் கலைந்து செல்லவில்லை என்றால் அனைவரையும் கைது செய்திருக்கலாமே. அதிரடி படையை அழைத்து வந்து அடிதடியில் ஈடுபட வைத்த ADSP பாண்டியராஜனுக்கு பேருந்துகளை வரவழைத்து அனைவரையும் கைது செய்வதில் என்ன சிரமம் இருக்க போகிறது? காலையிலிருந்து 9 மணி நேரம் கடந்தும் போராட்டம் நடத்திய மக்கள் அந்த உறுதியின் மூலம் தங்களின் எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்தார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை கைது செய்து ஒரு மண்டபத்தில் அடைத்து வைத்தாலும் அங்கிருந்து கொண்டே டாஸ்மாக் ஒழிக என்ற கோஷத்தை அவர்கள் முழங்கிக் கொண்டுதான் இருந்திருப்பார்கள். எனவே இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு தருணத்திலும் மக்கள் வீதியில் இறங்கி அரசுக்கு எதிராக போராடிவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது என்பதையே போராட்டக்காரர்கள் மீதான காவல்துறையினரின் தாக்குதல் வெளிப்படுத்துகிறது. மக்கள் தெருவுக்கு வந்து போராடி அதன் மூலம் அவர்களின் கோரிக்கை நிறைவேறினால் எல்லா ஊர்களிலும் மக்கள் போராட்டம் நடத்த தயாராகி விடுவார்கள். அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்ற முனைப்பு ஆளும் வர்க்கத்திற்கு அதிகமாகவே உள்ளது. அதற்கு மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரி pandiyarajan உடந்தையாக இருந்துள்ளார். மக்கள் கிளர்ந்து எழுந்து ஒரு போராட்டத்தை நீண்ட நாட்கள் நடத்தினால் இந்த அரசு முதலில் அதை முடக்கவே நினைக்கிறது. இல்லையேல் வேறு ஒரு புதிய போராட்டத்துக்கு அரசே வழிவகை செய்து கொடுத்துவிட்டு அதற்கு முன் நடந்த போராட்டத்தின் வீரியத்தை குறைக்க துடிக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.